விஜய்க்கு இமேஜ் அவுட், ஏட்டு சொரக்கான்னு சீமா நக்கல் நையாண்டி பண்ண மாதிரி விஜய் சொல்ல, நான் என்ட்ரி பண்ணி, நீங்க என்ட்ரி பண்ணல விஜய் ப்ரோ, பொய் சொல்லாதீங்க, நீங்க என்ட்ரி பண்ணல, அப்சர்வராக தான் இருக்கிறீங்க ப்ரோ, நீங்க அறிக்கை மன்னராக தான் இருக்கிறீங்க ப்ரோ. நான் தெளிவா மீண்டும் கேட்கிறேன், பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சவர் நாலு இடத்தேர்ல நின்னாரு, ஒரு வாக்கு சதவீதத்தை எடுத்திருக்காரு, நாளைக்கு ஒரு சக்தியா இருப்பார். எது கரெக்ட்? அப்போ ஜான் ஆரோக்கியசாமிக்கு வியூகம் கரெக்டா, பிரசாந்த் கிஷோருக்கு வியூகம் கரெக்டா? நான் சொல்றது பூத் கமிட்டி மாநாடு இதெல்லாம் சும்மா. நீங்க பூத் கமிட்டி போடுறீங்களோ போடலையோ, கடுமையா பிரச்சாரம் பண்றீங்களோ பிரச்சாரம் பண்ணலையோ, அதை விட்டுக்கிட்டு நீங்க பலம் நிரூபிக்காம பலூனை பறக்க விடுறது, ஊடகத்துல இன்ஃபுளுன்ஸ் பண்ணி சும்மா நாற்பத்தஞ்சு சீட்டுக்கெல்லாம் நாங்க போறதான யாரோ இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு ஆஃபர் பண்ண மாதிரி
இப்போ முக்கியமா வந்து ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகம் கையில் எடுக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் எதிரொலிக்கும் சார்?
அந்த ஊழல் எதிர்ப்பு பேசக்கூடியவங்க நீங்க பண்ணையாருங்க அக்யூசேஷன் இவங்களுக்கு பொருந்துமா இல்லையா? நான் இவங்களை பண்ணையார் தான், இவங்க அடிமையா இருந்த காலகட்டத்தையும் ஆணித்தரமா நெஞ்ச நிமித்தி சுட்டி சுட்டி காட்டுறேன். பண்ணையார்கள்ட்ட அடிமையா போறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா?
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம்.
வணக்கம் தம்பி.
நடிகர் விஜய் அவர்கள் கட்சி தொடங்கி முதலாம் ஆண்டு நிறைவு, ரெண்டாவது ஆண்டு தொடக்கம். நிகழ்வுல பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்குது. குறிப்பாக தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சொல்லும்போது தமிழ்நாட்டில் ஒரு புதிய நம்பிக்கை வந்திருக்குது. நான் தேர்தல் வியூகரால வரல, தமிழ்நாட்டில் ஒரு ஒரு புதிய மாற்றத்தை நோக்கி மக்கள் இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும், நான் தமிழில் வந்து உரையாற்றுவேன் அப்படின்னு பேசியிருக்கிறாரு. நீங்களும் ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் இந்த மாதிரி விஷயங்கள் தேர்தல் வியூகங்கள்லாம் பேசக்கூடியவர், நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்த?
விஜய்கிட்ட கிளாரிட்டி இல்லை, ஏட்டு சுரக்காயாக தான் இருக்கார். பிரசாந்த் கிஷோருக்கே நல்லா தெரியும், ஒரு கட்சி ஆரம்பித்தா லெட்டர் பேடாக இருக்கக்கூடாதுன்னு தெரியும். அவர் என்ன சன், அந்த பேர் என்ன, சன் சுவராஜா பேர், கட்சி பேர் என்ன, அந்த ஒரு கட்சி அவர் அங்கே ஆரம்பிச்சுக்கிட்டு நாலு இடைத்தேர்தல் வந்து நாலு இடைத்தேர்தலையும் அவர் போட்டிகிட்டு இருக்கிறார்.
ம் சன் சுரேஷ்.
அங்கே உள்ள அரசியல் சூழ்நிலைக்கு தக்கன தனக்கு ஒரு ஸ்பேஸ் கிடைக்கும்னு அவர் பீகாரில் களத்துக்குள்ளே நிற்கிறாரு. அப்போ நீங்கள் களத்துக்குள்ளே வந்துக்கிட்டு லெட்டர் பேடாக இருக்கக்கூடியவங்க வந்து இருபத்தாறுலேயும் களத்துக்குள்ளே வருவாங்கங்கிறதுக்கே கேரண்டி கிடையாது. நீங்கள் உண்மையிலேயே கட்சி ஆரம்பிச்சுட்டு விஜய் மூன்று எழுத்து, எம்ஜிஆர் மூன்று எழுத்துன்னா விக்கிரவாண்டியில் களத்துக்குள்ளே வந்திருக்கணும். வந்து வன்னியர் வர்சஸ் பறையர் போலரைசேஷனை ஸ்டாப் பண்ணக்கூடிய வேலையை இது பண்ணி அந்த போலரைசேஷனை மீறி நான் ஓட்டு எடுப்பேன் நீங்கள் காட்டியிருக்கணும். அப்போ உங்கள்கிட்ட உள்ள வியூக வகுப்பாளர்களும் பிரசாந்த் கிஷோருக்கும் உள்ள வித்தியாசம் மலைக்கும் மடுவுக்குள்ள வித்தியாசம்.
அவர் கட்சி ஆரம்பித்தா லெட்டர் பேடாக இருந்து ஏட்டு சொரக்கையாக இருக்கக்கூடாது, லெட்டர் பேடாக இருக்கக்கூடாதுங்கிறது பிரசாந்த் கிஷோருக்கு நோக்கம். அதனால அவர் நாலு இடைத்தேர்தலையும் கண்டஸ்ட் பண்ணியிருக்காரு. நெஹ்ரு கூட டெபாசிட் வாங்காதவர்லாம் சொல்லியிருக்காரு. ரெண்டு தொகையில் டெபாசிட் வாங்கியிருக்காரு, ரெண்டுல வாங்கலை. அவரேஜாக ஒரு பத்து சதவீதத்துக்கு மேலே வாக்கெடுத்திருக்கிறாரு. இதை வச்சு அவர் இருபத்தி அடுத்த இருபத்தி அஞ்சில் வரும்னு நினைக்கிறேன். பீகார் எலெக்ஷனில் ஒரு ஃபோல்ஸாக நிற்கலாம், அது பார்ப்போம் ஜெனரல் எலெக்ஷனில். விஜய்க்கு இமேஜ் அவுட், ஏட்டு சொரக்கான்னு சீமா நக்கல் நையாண்டி பண்ண மாதிரி விஜய் சொல்ல, நான் என்ட்ரி பண்ணி, நீங்கள் என்ட்ரி பண்ணலை விஜய் ப்ரோ, பொய் சொல்லாதீங்க, நீங்கள் என்ட்ரி பண்ணலை, அப்சர்வராக தான் இருக்கிறீங்க ப்ரோ, நீங்கள் அறிக்கை மன்னராக தான் இருக்கிறீங்க ப்ரோ, இப்போ நீங்கள் காகித புலியாக தான் இருக்கிறீங்க ப்ரோ. இருபத்தாறில் என்ட்ரி பண்ணி வந்த ஓட்டு தான் உங்களுக்கு நிஜ ஓட்டு ப்ரோ. இப்போ சீமான் எடுத்து வச்சுக்கிற எட்டு புள்ளி ரெண்டும் அவருக்கு நிஜ ஓட்டு, என்டி எடுத்திருக்க பதினெட்டும் அவருக்கு நிஜ ஓட்டு. உங்களுக்கெல்லாம் உங்களை சார்ந்தவங்க சும்மா கற்பனையாக ஒன்றும் சொல்லணும். நானும் சொல்லுவேன், உங்களுக்கு அஞ்சாவது ஆளாக வர்றதுனால நாலு சதவீதம் தாங்க தாண்ட மாட்டீங்க ப்ரோ நான் சொல்லுவேன் உங்களை ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்கு.
இல்லை.
அதுவும் கற்பனை ஓட்டு தான்.
ம்
இப்போ நீங்கள் பல நிரூபிக்காதவராக தான் கட்சி ஆரம்பிச்சுட்டு இருக்கிறீங்க.
இப்போ பிரசாந்த் கிஷோர் ஒரு தேர்தல் வியூக வகுப்பாளர், ஒரு தமிழ்நாடு சிஎம்க்கு வேலை செஞ்சிருக்கிறாரு, இந்தியாவில் இருக்க மற்ற மற்ற மாநிலங்களுக்கு முதல் பிரதம முதல்வரோட வேலை செஞ்சிருக்காரு, பிரதமருக்கு வேலை செஞ்சிருக்காரு. அவர் சொல்லும் போது தமிழ்நாட்டில் ஒரு புதிய நம்பிக்கை பிறந்திருக்கும் போது ஒரு வேலிடாக தானே பார்க்க முடியும்.
அவர் ஆதவர்ஜுனா கூப்பிட்டு இவருக்காக ரெண்டு தடவை வந்துட்டு போறாரு, இவருக்கு ஆளாக வாராரு. அப்போ அவர் அதை என்ன சொல்லாமல் அதை அதை வேற என்ன சொல்லுவார் அவரு? இவர் தான் அவரை மதிச்சு இங்கே கூப்பிட்டுருக்காரு. சீமான் பிரசாந்த் கிஷோர் காசு கொடுத்து கூப்பிட்டுருக்காரா? இல்லை வேற தலைவர்கள் யாராவது அண்ணாமலை கூப்பிட்டுருக்காரா? இல்லை இல்லை, அண்ணாமலை கூப்பிட்டுருந்தா அண்ணாமலை ஒரு புதிய சக்தியாக வாராருன்னு சொல்லியிருப்பாரு. சீமான் கூப்பிட்டுருந்தா சீமான் வந்து திரும்ப துணிச்சனால் அவர் தான் அஞ்சாவது முறையும் தனிச்சு நிற்கிறனால மக்கள் மத்தியில் அவரோட நம்பிக்கை பெறுகிறோம், அடுத்த ஜம்பு அவருக்கு பெரிய ஜம்பா இருக்கும்னு சொல்லிடுறாரு. அவர் கூலிக்கு மாரடிக்கூடிய ஆளு, கூலி வாங்கிட்டு அது பண்றாரு.
இல்லை அதே போல ஒரு
அவர் ஒரு ஜன் அங்கே ஒரு கட்சி வச்சிருக்காரு, ஆதவர்ஜுனா மூலம் அங்கே வச்சிருக்கிறாரு. இவர் பேச்சுக்கு நம்ம என்ன பெரிய வேல்யூ கொடுக்க முடியும்? அவர் ஷீலா தீட்சித்தை சிஎம் கேண்டிடேட்டா ப்ரொஜெக்ட் பண்ணாரு. அகிலேஷ் யாதவ் கூட போங்கன்னு காங்கிரஸ் தலைமை சொன்னார் சொன்னாங்க. அவங்க நூறு சீட்டு வாங்கிட்டு அஞ்சு சீட்டு ஜெயித்தாங்க. ஸோ கட்சி தலைமை என்ன சொல்லுதோ அது மாதிரி தான் அவர் செய்ய முடியும். இந்த இடத்துக்குள்ள தான் அவர் வந்து கட்சி தலைவரை விட அவர் பெரிய ஹீரோவா இமேஜ் கொடுத்துட்டாங்க. அது விஜய்க்கு பலகீனத்தை காட்டுது. விஜய் டம்மி செகண்ட் ஹீரோ மாதிரி அதில் விஜயை பற்றிய ப்ரொஜெக்ஷன் இல்லாமல் இவர் பிரசாந்த் கிஷோரை பற்றிய ப்ரொஜெக்ஷன் ப்ரொஜெக்ஷன் இருக்குது. மற்ற யாரும் இந்த மாதிரி எந்த தலைவரும் பிரசாந்த் கிஷோரை இப்படி ஒன்றும் ப்ரொஜெக்ட் பண்ணலை. இது வந்து விஜய்க்கு பலகீனம், விஜய்க்கு மற்ற வியூக வகுப்பாளர்களுக்கும் விஜய்க்கும் உள்ள டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியனில் இவரை இவரை ப்ரொஜெக்ட் பண்ணணும்னு ஆதவர்ஜுனா திட்டமிட்டு அது நடந்ததாட்டு நான் பார்க்குறேன்.
நேத்து விஜய் அவருடைய பேச்சுக்கள்லாம் எப்படி இருந்ததுன்னு பார்க்குறேன் சார். தமிழ்நாடுடைய பிரச்சனைகளை அட்ரஸ் பண்ண மாதிரி இருந்துச்சா? நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க? அதுல அதுல என்ன இருந்துச்சு சார்?
நான் ஒன்றும் எதிர்பார்க்கலைங்க விஜய்கிட்ட.
ஆ
அரசியல் கட்சிக்குள்ளே வர்றது அவருக்கு உரிமை. நான் இருபத்தி நாலுலேயே அவர் போட்டியிடணும்னு எதிர்பார்த்தேன், போட்டியிடலை.
இவர் விக்கிரவாண்டியில் வந்து போலரைசேஷனை உடைப்பாருன்னு எதிர்பார்த்தேன், களத்தை விட்டே ஓடிட்டார். போலரைசேஷனை விக்கிரவாண்டியில் அலோவ் பண்ணதில் எடப்பாடியே பாதிக்கப்படுறாரு. விஜய்க்கும் பெரிய பாதிப்பு தான் இருக்கும். வட தமிழக அரசியல் வந்து பிஎம்கே இன்க்ளூசிவ் வன்னியர், திருமாவளவன் இன்க்ளூசிவ் பறையர்னு போலரைஸ் ஆகுது. அதுக்கு காரணம் விக்கிரவாண்டியில் அதிமுக களத்துக்குள்ளே இல்லாதது தான். விஜயும் அந்த போலரைசேஷனை உடைக்கிறதுக்கு முயற்சி பண்ணாதது தான். சீமான் முயற்சி பண்ணார், அவரால் முடியலை. அவர் வன்னியர் பெண் கேண்டிடேட்டை போட்டு பழைய ஓட்டோட கொஞ்சம் கூடுதலாக ஓட்டு எடுத்திருக்காரு. இத்தனைக்கும் அதிமுக போராட்டத்துக்கெல்லாம் ஆதரவு கொடுத்தாரு. முப்பத்தாறு சதவீதம் வச்சுட்டு இருந்தும் எடப்பாடி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அந்த போலரைசேஷனை உடைச்சி வட தமிழகத்தில் சேலத்தில் பாமகவை டெபாசிட் இழக்க செய்தவர் செய்தவர் விழுப்புரத்தில் டெபாசிட் இழக்க செய்தவர், பாமக கூட்டணியை சிதம்பரத்தில் டெபாசிட் இழக்க செய்தவர், விழுப்புரத்தில் உள்ள விக்கிரவாண்டிக்குள்ள முப்பத்தாறு சதவீத ஓட்டு இருந்தும் ராமதாஸ் கேட்கக்கூடிய பத்து புள்ளி அஞ்சுக்கு பயந்து வன்னியகுல சத்திரியரான டாக்டர் ராமதாஸ் தெளிவாக தன்னுடைய கோரிக்கைகளை ஜாதி அடிப்படையில் முன்னெடுத்து வைப்பார். அதை நம்ம தாக்கு பிடிச்சி முடியாமல் போயிடக்கூடாதுன்னு அச்சப்பட்டு ஓடினதில் போலரைசேஷனை அங்கே பெர்பச்சுவேட் பண்ணிட்டு போயிட்டாங்க. இங்கே வட தமிழகத்தில் போலரைசேஷன் தான் என்னமோ வரும். அந்த இடத்துக்குள்ள விஜய்க்கு என்ன ரோல் வரும்? எடப்பாடியே களத்தில் நிற்காதனால நான் பெனிஃபிஷரி காஸ்ட் ஆஃப் ஏடிஎம்கேயால் சீமான்ட்டே பாதிப்படைவார். ஸ்டாலின் ஐம்பது சதவீதத்துக்கு மேலே தெளிவாக போயிடுவார். இப்போ இந்தியா டுடே கருத்து கணிப்பில் ஸ்டாலினுக்கு வந்து அறுபத்தேழு சதவீத மக்கள் ஆதரவு இருக்குன்னு போடுறாப்புல, சாரி மன்னிக்கவும், ஐம்பத்தேழு சதவீத மக்கள் ஆதரவு இருக்குன்னு போடுறாப்புல. இங்கே திமுக அணிக்கே ஐம்பத்தி ரெண்டு தான் போடக்கூடியவங்க, ஸ்டாலினுக்கு அறுபத்தேழு சதவீத வாக்கு இருக்குன்னு சொன்னால், இந்த மாதிரி வந்து எடப்பாடி போன்றவங்க வந்து ஃபைட் பண்ண வேண்டிய இடத்துல ஃபைட் பண்ணாமல் ஸ்டாலினை கிளியர் கட்டாக ஒரு சைடு போலரைசேஷனை ஒன் இயருக்கும் பகை இல்லாமல் ஸ்டாலினை வளர விட்டு விட்டுறது தான். ஸோ விக்கிரவாண்டி ஒன்றும் இல்லை, இடைத்தேர்தல் கட்சி ஆரம்பிச்சுட்டு இடைத்தேர்தலில் லெட்டர் பேடாக இருந்தால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க. அது தவறு. அதில் அவங்க அடிபட்டிருக்காங்க, தவறான ஆலோசனையால் அடிபட்டிருக்காங்க. நான் தெளிவாக மீண்டும் கேட்குறேன், பிரசாந்த் கிஷோர் கட்சி ஆரம்பிச்சவர் நாலு இடைத்தேர்தலில் நின்னாரு, ஒரு வாக்கு சதவீதத்தை எடுத்திருக்காரு, நாளைக்கு ஒரு சக்தியா நிற்பார். அது நிற்கிறது கரெக்டா? கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருக்கிறது கரெக்டா? எது கரெக்டு? அப்போ ஜான் ஆரோக்கியசாமிக்கு வியூகம் கரெக்டா, பிரசாந்த் கிஷோருக்கு வியூகம் கரெக்டா? நான் சொல்றது பிரசாந்த் கிஷோருக்கு வியூகம் தான் கரெக்டு. வட தமிழகத்தில் நீங்க என்ட்ரி பண்ணதே கஷ்டம். இருபத்தாறுல நீங்க தைரியமா என்டர் பண்ணி விஜய் சென்ட்ரிக் எலெக்ஷன் ஆட்டு விக்கிரவாண்டியை மாத்திருப்பீங்கன்னா நீங்க இன்னைக்கு ஒரு ஃபோல்ஸா பேசப்படுவீங்க. டெபாசிட் இழந்தாருன்னு நெஹ்ரு பிரசாந்த் கிஷோர் சொல்றதெல்லாம் ஒன்றும் இல்லை. டெபாசிட் இழந்தாலும் பிரசாந்த் கிஷோர் அங்கே ஒரு ஃபோல்ஸ் தான், ஒரு கட்சி அவருக்குள்ள சூழலை பயன்படுத்தி அவர் ஒரு ஃபோல்ஸாக இருக்கிறாரு. அதே மாதிரி நீங்க விக்கிரவாண்டிலையும் கோட்டை விட்டுட்டீங்க. ஈரோடு கிழக்கு ரொம்ப நல்ல களம். விக்கிரவாண்டியாவது ஒரு போலரைசேஷன் வரும், போலரைசேஷனை உடைக்க முடியாம நீங்க அடிபட்டுட்டீங்கன்னா அது பெரிய அடியா போயிடும். அப்போ அதுல நீங்க அச்சப்பட்டு அதுல ஒதுங்கி இருக்கலாம். ஈரோடு கிழக்குல அந்த இதே வராது.
இல்லை, இப்போ இன்னொரு பக்கம் பூத் கமிட்டி விஷயங்களை முக்கியத்துவம் பார்க்குறாங்க. ஒரு கட்சிக்கு அடிப்படையே பூத் கமிட்டியாக இருக்கும்போது அதற்கான மாநாடுகள், அதை நோக்கி ஒரு வியூகங்களை அடுத்த தேர்தலுக்கு வகுக்கிறாங்களே.
பூத் கமிட்டி மாநாடு இதெல்லாம் சும்மா. நீங்க பூத் கமிட்டி போடுறீங்களோ போடலையோ, கடுமையா பிரச்சாரம் பண்றீங்களோ பிரச்சாரம் பண்ணலையோ, இருபத்தாறுல உங்க பலத்தை என்னன்னு காட்டுங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல விஜய் விஜயகாந்த் எட்டு புள்ளி மூணுன்னு காட்டின மாதிரி காட்டுங்க. அதை விட்டுக்கிட்டு நீங்கள் பலம் நிரூபிக்காம பலூனை பறக்க விடுறது, ஏட்டு சொரக்கா மாதிரி கதைகளை அடிக்கிறது, ஊடகத்தில் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி கள்ள கப்சாக்களை ஜான் ஆரோக்கியசாமி சொல்றதெல்லாம் வேஸ்ட்டு. நிரூபிங்க, சீயிங் is believing. அது நிரூபிக்காம இதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறதுல எந்த ஒரு அர்த்தமும் இல்லை. நெட் ரிசல்ட் என்ன? எல்லா கட்சியும் தான் சொல்றது சொல்றது வழக்கம் தானே. நாங்கள் அமித்ஷா சொல்றது, நாங்கள் ஆட்சிக்கு வந்து பழனி பாபா மெமோரியலை வைப்போம்னு சீமான் சொல்றது, தொடர்ந்து நாங்கள் தான் ஆட்சியில் இருப்போம்னு திமுக சொல்றது, எல்லாருமே வந்து மீண்டும் ஆட்சிக்கு வருவோம்னு எடப்பாடி சொல்றது எல்லாம் வழக்கம் தான். அந்த மாதிரி சொல்றதான் இது.
அதே போல பண்ணையார் க பண்ணையார் கட்சி தானே அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அமைச்சர்கள்லாம் ஒவ்வொரு பகுதியிலையும் பண்ணையாரா இருக்காங்க, ஒரு பண்ணையார் கட்சியாக இருக்குன்னு திமுகவை நோக்கி வைக்கிறாரு.
அதை நான் வரவேற்கிறேன். அந்த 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 குற்றச்சாட்டை வரவேற்கிறேன். அரசியலில் வந்தவங்க அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிஷியன் ஆயிட்டு. அரசியலில் வந்தவங்க தங்க அரசியல் வர்றதுக்கு முன்னாடி இருந்த சொத்துக்களோட பெரிய அளவுக்கு சொத்து சம்பாதிச்சிட்டாங்க. அது வெளிப்படையாகவே தெரியுது. தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, பல மாநிலங்களில் தெரியுது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் அதை குற்றஞ்சாட்டி சுருக்கி பீகாரி இவர் சொல்றதும் நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் மாநிலத்திலே பணம் சம்பாதிச்சவங்களுக்கு எதிராக தான் அவர் களத்துக்குள்ள லால் யாதவை பற்றி சொல்லி தான் அவருக்குள்ள வாரார். எல்லா மாநிலங்களையும் அது இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆந்திரா இருக்குது, தெலுங்கானா இருக்குது. நம்ம அரசியல் களத்துக்குள்ள நம்ம பலமுறை சொல்ல முறை அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ் ஆயிட்டுங்கிறது தெள்ள தெளிவாக தெரிஞ்சதுதான். அந்த அக்யூசேஷன் அவர் சொல்றதை வந்து நாம தவறுன்னு சொல்ல முடியாது. ஆனால் வட தமிழகத்தில் நாலஞ்சு பேர் ஒரு குறிப்பிட்ட ஜாதியை சேர்ந்தவங்க பல நூறு கோடி பணத்தை ஜெயலலிதா என்ன சொன்னாலும் அதுக்கு ஆமா ஆமான்னு சொல்லி நாடார்கள் சேர சோழ பாண்டியர் தென்னிந்தியா வேண்ட அரச மன்னிப்பினார், ஆமா ஆமா, பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாது, ஆமா ஆமான்னு சொல்லி ஒரு வட தமிழகத்தில் ஒரு சிலர் வந்து எக்கச்சக்க கோடிகளை சம்பாதிச்சிட்டாங்க. அதே மாதிரி மேற்கு தமிழகத்திலையும் இதே மாதிரி ஜெயலலிதா சொன்னால் ஆமா ஆமான்னு அதை சிலேவ்ஸ் மாதிரி இருந்து அதை ஏற்றுக்கிட்டு பாப்பாத்தி பாப்பாத்தி அசைக்க முடியாதுன்னு சொன்னாலும் இருந்துக்கிட்டு பல பல நூறு கோடிகளை சம்பாதிச்சிட்டாங்க. இவங்க பண்ணையார்களா இல்லையா? இவங்க பண்ணையார்களா இல்லையா? நீங்க பண்ணையாருங்க அக்யூசேஷன் இவங்களுக்கு பொருந்துமா இல்லையா? அல்லது இந்த பண்ணையார்களுக்கு அடியாளாட்டு நாளைக்கு போக போறீங்களா? நான் இவங்களை பண்ணையார் தான், இவங்க அடிமையா இருந்த காலகட்டத்தையும் ஆணித்தரமா நெஞ்ச நிமித்தி சுட்டி சுட்டி காட்டுறேன். யார் வேணாலும் என்ன மறுத்து பேசு, நான் ஆதாரத்தை நிரூபிக்கிறேன். யார்கிட்ட வேணாலும் ஆதாரத்தை காட்ட தயாரா இருக்கிறேன். அப்போ இந்த பண்ணையார்கள்ட்ட அடிமையா போறதுக்கு நீங்க தயாரா இருக்கிறீங்களா? அப்ப இந்த பண்ணையார்களை பற்றி ஏன் பேசல? அப்போ நீங்க சீமான் பேசுறாரே,
ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சுல அடுத்த அறுபத்தி இரண்டு அடுத்த அறுபத்தி ரெண்டு வாரங்களுக்கு எதிர்கட்சியாக தமிழக வெற்றி கழகம் செயல்படும் அப்படின்னு சொல்றாரு.
தப்பே இல்லை. எதிர்கட்சியா செயல்படுறதுல தப்பே இல்லை.
அப்படின்னு அதிமுகவோட கூட்டணி இல்லைங்கிறத மறைமுக மெசேஜ் அது உள்ள இருக்கா?
அதிமுக கூட்டணி நீங்க வச்சீங்கன்னா என்ன சீட்டு தருவார் உங்களுக்கு? பன்னெண்டு சீட்டு மேல தரமாட்டார். அவருக்கு பாமக தான் முக்கியம். பாமக இல்லைன்னா எதிர்கட்சி தலைவர் போஸ்டே வர வர முடியாது. அவர் விக்கிரவாண்டியில கோட்டை விட்டுட்டாரு. எருமை பாமக வச்சு தான் வட தமிழகத்தில் தான் அவருக்கு செல்வாக்கு இருக்குது. சேலத்தில் முப்பத்தெட்டு, விழுப்புரத்தில் முப்பத்தி அஞ்சு, சிதம்பரத்தில் முப்பத்தாறு, கள்ளக்குறிச்சி நாம நாமக்கல்லாம் நியர்லி தேர்ட்டி எயிட் ஃபார்ட்டி ஃபார்ட்டி இந்த மாதிரி இடத்துல பாமக இருந்தால் தான் கொஞ்சம் சீட்டு ஜெயித்து எதிர்கட்சி தலைவர் போஸ்டாவது அவர் காப்பாற்ற முடியும். அவருக்கு முக்கியம், எடப்பாடி பழனிசாமிக்கு முக்கியம் வந்து பாமக தானே தவிர இவர் பலன் நிரூபிக்காத விஜய் அல்ல. இவர் நாற்பத்தி அஞ்சு சீட்டுக்கெல்லாம் போகிறதான்னு யார் யார் உங்களுக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு ஆஃபர் பண்ணியிருப்பா? யாருக்கிட்ட கதை விடுறிய? சும்மா நாற்பத்தஞ்சு சீட்டுக்கெல்லாம் நாங்கள் போகிறதானா யாரோ இவங்களுக்கு நாற்பத்தஞ்சு சீட்டு ஆஃபர் பண்ண மாதிரி நம்மனா காதில் பூச்சுத்துறவன் இழிச்சவன் நம்பியிருப்பாப்புல. பலன் நிரூபிக்காத கட்சிக்கு பன்னெண்டு சீட்டுக்கு மேலே எடப்பாடி பழனிசாமி கூட்டணி போனால் கொடுக்க மாட்டார். அதே வேளையில் நீங்கள் பலத்தை நிரூபித்து பெரிய ஆள் ஆகுறங்கிறது அது வேற. ஜெயலலிதா அம்மையாரே வைகோக்கு முப்பத்தஞ்சு கொடுத்தவங்க விஜயகாந்த் விஜயகாந்த் பதினஞ்சு தான் ஆஃபர் பண்ணாங்க. அவர் எண்பது கேட்டார். அப்புறம் பத்து பர்சன்ட் ஓட்டெல்லாம் எடுத்த பிறகு நாற்பத்தோரு சீட்டு கொடுத்தாங்க. நீங்கள் ஓட்டு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு சீட்டு தருவாங்க. ஓட்டை எடுக்கிறதுக்கு முன்னாடி பல நிரூபிக்காத விஜய்க்கு பன்னெண்டு சீட்டுக்கு மேலே எடப்பாடி ஐயா கொடுக்க மாட்டார்.
இப்போ இன்னொரு பக்கம் பிரசாந்த் கிஷோர் பேசும்போது சிசிடி அப்படிங்கிற ஒன்று சொல்றாரு. தமிழ்நாட்டில் கரப்ஷன், அதே வகுப்புவாதம், வாரிசு அரசியல், இந்த மூன்று தான் இருக்கு முக்கியமான பிரச்சனைகளாக இருக்கு அப்படின்றாங்க. இப்போ முக்கியமாக வந்து ஊழல் எதிர்ப்பு அப்படிங்கிறதான் தமிழக வெற்றி கழகம் கையில் எடுக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசியல் களத்தில் எதிரொலிக்கும் சார்?
அந்த ஊழல் எதிர்ப்பு பேசக்கூடியவங்க கொடநாடு கொலையை பற்றி ஏன் பேசலை? அதிமுக அமைச்சர்கள் ஏன் ஊழலில் கைது செய்யப்படலைங்கிற கேட்கல? தென் பொள்ளாச்சி பாலியல் இதை பற்றி ஏன் பேசல? தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடை பற்றி ஏன் பேசல? இதே அவங்க சந்தர்ப்பவாத நிலைப்பாடு. சீமான மாதிரி போல்டா ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை ஃபாலோ பண்ணி திமுக அண்ணா திமுக அடிச்சு பேசக்கூடிய துணிச்சல் விஜய்க்கு இல்லையே. அவர் என்டர் பண்ணதுக்கு முன்னாடியே இந்த பலகீனத்தெல்லாம் காட்டிட்டு இருக்கிறாரு. சீமான் சொல்றாரு, யார் அம்மா, யார் அப்பா, யாரு தந்தை எங்க தமிழர்களுக்குன்னு ஜெயலலிதாவின் சேத்துல அடிக்கிறார். அந்த இடத்துல ஜெயலலிதாவின் சேத்துல அடிக்கிறாரு. ஜெயலலிதா அம்மான்னு சொல்றதெல்லாம் அடிக்கலாம் செய்யறாரு சீமான். அப்ப அவருக்கு துணிச்சல் இருக்குது இல்லையா? அந்த துணிச்சல் விஜய்க்கு இல்லையே. கோழையெல்லாம் இருக்கிறீங்க நீங்க. அப்ப நீங்க உங்களுக்கு தன்னம்பிக்கை இல்லை. எடப்பாடி தரக்கூடிய சீட்டை வாங்கிட்டு கூட்டணி போலான்னு நினைக்கிறீங்க.
இப்போ இன்னொரு பக்கம் சார், மத்திய அரசும் மாநில அரசும் மும்மொழி கொள்கை விஷயத்துல ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி சொல்லு, நான் அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நாடகம் ஆடுறாங்கன்னு வைக்கிறாங்க. திமுகவும் பாஜகவும் ஒரு நாடகம் ஆடுறாங்களா மும்மொழி கொள்கை விஷயத்துல? இல்லை தமிழக வெற்றி கழகம் இந்த நாடகம் சொல்றதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நாடகம்னு சொல்றது அவங்களுக்கு உரிமை இருக்குது, நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஏன்னா ராஜ்நாத் சிங் வந்து கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு வந்து கலைஞர் நினைவிடத்துக்கே போனார். மோடி அன்னைக்கு ட்வீட் போட்டார், இருபத்தி ரெண்டு எம்பி ஸ்டா ஸ்டாலின் இருக்கனால இந்திய அரசியலில் கலைஞர் புரட்சி தலைவர், புரட்சி தலைவர் இல்லாத முக்கியம் ஸ்டாலினுக்கு இருக்குது. அது உண்மை. முதல்ல இதை ஒத்துக்கிடுங்க. இதை ஒத்துக்கிட்டு நீங்கள் நாடகம்னு சொல்றதுல நான் தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்தே மோடி எதிர்த்து தான் ஸ்டாலின் ஐம்பத்தி மூணு சதவீத வாக்கெடுத்தார். இருபத்தொன்னுல மோடிக்கு டம்மி இபிஎஸ் ஓபிஎஸ்ன்னு சொல்லி தான் நாற்பத்தஞ்சு சதவீதம் எடுத்தார். இப்பவும் மோடி எதிர்த்து தான் நாற்பத்தி ஏழு சதவீத வாக்கு எடு எடுத்தார். நான் நாற்பத்தெட்டு எடுப்பாருன்னு சொன்னேன், பத்தொம்போதுலையும் ஸ்வீப் ஆகும்னு சொன்னேன், இருபத்தொன்னுல இரநூறு சீட்டு வரும்னு சொன்னேன். நான் சொன்னதுல இருந்து முப்பது சீட்டு குறைஞ்சிட்டாங்க. நான் ஸ்டாலினை பற்றி சொன்னதில் இது ஒன்று தான் கொங்கு மண்டலத்தில் தப்பாக போச்சு. ஆ ராசா தீயை கொளுத்திட்டாரு. இதில் நீங்கள் மேட்ச் பிக்சிங்னு சொன்னால் பெரியார் வேலுப்பிள்ளை பிரபாகரன். அப்போ சீமானும் ஸ்டாலின் மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியா ஈரோடு கிழக்க சந்திக்கிறாங்க. அது மூலமா இன்னைக்கு சீமான் வந்து தமிழ்நாடு ஃபுல்லா ஒரு ப பதினஞ்சு டு இருபது சதவீதத்துக்கு ஒருத்தான தலைவர், களத்தில் அவன் தான் நிற்கிறான். எடப்பாடியை டெபாசிட் இழக்க பண்ணி போயிட்டாப்புல, தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்தி ஒரு சதவீதத்தில் இருந்தவன் எட்டு சதவீதத்தில் வந்த மாதிரி எடப்பாடியை பலகீனப்படுத்தி, விஜய் ஓட்டு இல்லை, அதனால அவரை பலகீனப்படுத்துறதுங்கிற கொஸ்டினே வராது. நிற்காத என்டிஏயும் பலகீனப்படுத்தி பதினஞ்சு டு இருபது சதவீத வாக்கு சீமான் வந்துருவாருன்னு சொல்லும்போது ஸ்டாலின் சீமானை மேட்ச் ஃபிக்ஸ் பண்ணியா ஈரோடு களத்தை சந்திச்சாங்க. அதில் ஸ்டாலின் வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டுக்கு ஆதரவு கொடுக்கும்போது சீமான் வந்து பறையர் தேவேந்திர குல வேளாளர் இவங்களுக்கு அஞ்சு சதவீதத்தை வைத்து கொடுக்கணும்னு சொல்லி பிறமொழி சகோதரர்கள் அந்த ஒரு அரசியலை கொண்டு போகும்போது வந்து ஸ்டாலின் பக்கத்தில் அருந்ததியர் மற்றும் பிறமொழி சகோதரர்கள்லாம் கன்சால்டேட் ஆகிறாங்க. இது என்ன சீமானும் ஸ்டாலின் மேட்ச் பிக்சிங்கா? அடுத்தால விக்கிரவாண்டியில் களத்தில் இருக்காதனால திருமாவளவன் மூலமாக பறையர் சமூக வாக்குகளெல்லாம் ஸ்டாலின் கன்சால்டேட் பண்ணிட்டார். இது என்ன மேட்ச் பிக்சிங்கா? நீங்க ravindran duraisamy மாதிரி கமாண்ட் அடிச்சிட்டு இருக்கிறீங்க. களத்துக்குள்ள இறங்கி வேலை பார்க்காம ஏட்டு சொரக்கையா இருந்துகிட்டு அரசியல் விமர்சகர் ravindran duraisamy மாதிரி தான் தவெக நிறுவன தலைவர் ஐயா மதிப்புக்குரிய சகோதரர் விஜய் அவர்களும் களத்துக்குள்ள வராம கமெண்ட் அடிச்சிட்டு இருக்கிறாரு. நீங்க களத்துக்குள்ள வந்து அந்த போலரைசேஷனை இது வந்து அண்ணாமலையும் ஸ்டாலினும் செட் பண்ணி நடக்கக்கூடிய போலரைசேஷன் அரசியல் நான் உடைப்பண்ணு விக்கிரவாண்டியில வந்து உடைச்சிருக்கணும். இது உடைக்காம இதை சொல்லி என்ன இருக்குது? இதே மாதிரி மூணு களத்துக்குள்ள ஸ்டாலின் லாபம் அடைகிறாரு. பாமக அல்லாதவர்கள் அந்த போலரைசேஷன் திருமாவளவன் மூலமா பறையர் கன்சால்டேஷன், பாஜக கிறிஸ்தவ முஸ்லீம் கன்சால்டேஷன், நாம் தமிழர் பிறமொழியாளர் கன்சால்டேஷன், இந்த மூணு கன்சால்டேஷன்லையும் ஸ்டாலின் லாபம் அடைகிறார். என்ன செய்ய முடியும்? அவருக்கு அது வசதியாக கிடைக்குது. அதனால தான் இந்தியா டுடே கருத்து கணிப்பெல்லாம் அவருக்கு ஐம்பத்தி ஏழு போடுறாங்க. அது பிரசாந்த் கிஷோருக்கு அதெல்லாம் தெரியும், பார்த்துட்டு தான் வந்திருப்பார் அவர்.
இப்போ இன்னொரு பக்கம் சார், சீமான் அவர்கள் குறித்து விஜய் அவர்கள் டைரக்டா டைரக்டாகவும் மறைமுகமாக சில விஷயங்கள், அரசியலில் நிரந்தர எதிரியும் இல்லை, நிரந்தர நண்பரும் கிடையாது, எப்போ எதிர்ப்பாங்க எப்போ ஆதரிப்பாங்கன்னே சொல்லுவாங்க. இது வந்து விஜயை நோக்கி சொல்லப்ப சாரி இது சீமானை நோக்கி சொல்லப்படுகிற விமர்சனமா சார்?
அதாங்க சீமான் சீமான் ஏட்டு சொரக்கான்னு விஜய் சொல்றாரு. இவரு பன்னீர்செல்வமும் நீங்க ஒரு பலத்தை நிரூபிச்சுட்டு பேசுங்க, அதுக்கப்புறம் உங்களை பற்றி பேசலான்னு பன்னீர்செல்வமும் சொல்றாரு. விஜய் பலம் நிரூபிக்காதவருங்கிறத விஜய பிரபாகரனும் சொல்றாரு. எங்களோட கீழே தாங்கிறாரு விஜய பிரபாகரன். ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றேன், பாமக கொடுக்க இம்பார்ட்டன்ஸை விஜய்க்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கொடுக்க மாட்டாரு. என்னவும் சொல்லுங்க, எப்படின்னு சொல்லுங்க, நாலு கொள்கையை சொல்லுங்க, இருபத்தாறுல பலத்தை நிரூபிங்க, இது உங்க பலன், நம்ம அதை அக்செப்ட் பண்ணிடுறோம், அவ்வளவுதான்.
இப்போ இன்னொரு பக்கம் சீமான் அவர்களுடைய அந்த விஜயலட்சுமி விஷயத்துல ஒரு விஷயம் பரபரப்பாக பேசப்படுது. இன்னைக்கு வீட்டில் போய் சம்மன் ஒட்டி இருக்கிறாங்க, அதையும் கிழிச்சிருக்காங்க. இப்போ இந்த மோதலுங்கிறது எப்படி சார்? சீமான் திடீர்னு இந்த மாதிரி விஷயங்களை கையில் எடுக்கிறதுக்கு என்ன காரணம் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
சீமான் சட்டப்படி அதை அவர் எதிர்கொள்வார், அரசியல் ரீதியாட்டம் எதிர்கொள்வார். Anything other than killing in silence is a ப்ளஸ் பார் சீமான். அதில் எந்த இதுவும் இல்லை. சீமானுக்கு அது வந்து அரசியல் ரீதியாக ஒரு publicity, any publicity is a publicity, it is a plus for சீமான்ங்கிறதான் என்னோட கருத்து. விஜயலட்சுமி விவகாரம் முன்னாடி வரும்போதும் இதே கருத்தை தான் நான் சொன்னேன், இப்பவும் இதே கருத்தை தான் நான் சொல்கிறேன். சீமானுக்கு கில்லிங் சைலன்ஸுக்கு ஆளாகக்கூடிய சீமானுக்கு இது லாபம் தான். ஏன்னா இன்னைக்கு ஒரு ரெஜிஸ்டர்ட் பார்ட்டி வந்து விஜய் சீமான் எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்கெடுத்து நாலாவது வந்து இந்தியாவிலே சாதனை படைச்ச தலைவர் நிதிஷ்குமார் மாதிரி தமிழ்நாட்டில் சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணலாமான்னு பிஎம்ஓ மோடியே நினைக்கக்கூடிய இடத்துல எல்லாரும் விஜய் கட்சி பதிவு செய்யப்பட்ட கட்சிக்கு பேருக்கு கீழே அங்கீகரிக்கப்பட்ட கட்சியை போடுறதா அன்னைக்கு ஊடகத்தில் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் any publicity is publicity to Seeman, killing in silence தவிர எல்லாமே சீமானுக்கு கெயின் தான்.
இப்போ இந்த விஜயலட்சுமி விவகாரம், காளியம்மாள் நீ காளியம்மாள் விலகல், இதெல்லாம் நாம் தமிழர் கட்சிக்குள்ளே என்ன மாதிரி தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நாம் தமிழர் கட்சிக்கு எடப்பாடி விக்கிரவாண்டியில் நிற்காதது சீமானுக்கு மொத கெயின். எடப்பாடி ஈரோடு கிழக்கில் நிற்காததும் என்டிஏ ஈரோடு கிழக்கில் நிற்காததும் சீமானுக்கு மிகப்பெரிய கெயின். இந்த கெயின் அவர் எப்படி தினகரனையும் கமலஹாசனையும் வீழ்த்துவாருன்னு மேலே வருவாருன்னு நான் சொன்னனோ, நியூஸ் செவன் தொலைக்காட்சியில் தட்டி பாருங்க. ஐயா காந்தராஜி அவர் ஆன்டி சீமான், அவரும் நான் விஜயன் நெறியாளர், அவர் பேசின அநாகரிகமாக பேசினதுல நெறியாளரே முகம் சுளிச்சாரு. அந்த இடத்துக்குள்ள நான் சொல்லுவேன் சீமான் என்ன ஓட்டு வருவாருன்னு, கமலஹாசனும் தினகரனும் ஏன் ஓட்டுக்கு ஓட்டு எடுக்க மாட்டாங்கன்னு சொன்னேன். அது அப்படியே நடந்தது. காரணம், சீமான் வெள்ளூர் இடத்தேரில் மக்களோட போய் நின்னாரு. விக்கிரவாண்டி இடத்தேரில் ஒன்றரை பர்சன்ட் தான் ஓட்டு எடுத்தார், ஆனால் நின்னாரு. நாங்குநேரி இடைத்தேர்தலில் சுயேட்சை வேட்பாளர் ஹரிநாடாரோட குறைவாக தான் ஓட்டு எடுத்தார், ஆனால் களத்துக்குள்ள நின்னார். அவர் ரெண்டரை எடுத்தார், இவர் ரெண்டு எடுத்தார். ஹரிநாடாரோட குறைவுங்கிறத அவ்வளோ பத்திரிகைகளும் பப்ளிசிட்டி பண்ணாங்க. ஆனால் மக்கள் மத்தியில் போய் சேர்ந்தது சீமான் களத்துக்குள்ள நின்னாருன்னு சேர்ந்த போச்சு. அதனால தான் ஏழு சதவீத வாக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சீமான் எடுத்தார். இப்பவும் விக்கிரவாண்டியில் எடப்பாடி களத்துக்குள்ள போகாததும் ஈரோடு கிழக்குல எடப்பாடியும் என்டிஏயும் களத்துக்குள்ள போகாததும் சீமானுக்கு பெரிய பூஸ்ட். ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிறதும் பெரியார் வர்சஸ் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன்கிறதும் திராவிடம் வர்சஸ் தமிழ் தேசியம்ங்கிறதும் கண்டிப்பாக ஈரோடு கிழக்கில் எடுத்த பதினாறு சதவீதங்கிறது சீமானுக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டுக்குள்ளேயும் இந்த பதினாறுக்கு மேலே மக்கள் ஆதரவு கிடைச்சிருக்கு.
இல்லை, தொடர்ச்சியாக கட்சியில் நிர்வாகிகள் விலகி போகிறாங்க, கட்சியுடைய முக்கிய ஆளுமையாக இருக்கக்கூடிய காளியம்மாளே விலகி போகிறாங்க. இதெல்லாம் கட்சிக்குள்ளே என்ன நடக்குது? இதெல்லாம் கட்சிக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தாது சார்?
ஈரோடு கிழக்கு உள்ளாட்சி நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தலில் ஈரோடு கிழக்கு அசம்பிளிக்குள்ளே சீமான் எடுத்தது ஒரு சதவீத வாக்கு. இன்னைக்கு அவர் பிரச்சாரத்திலையும் அவர் ஸ்டாலின் வர்சஸ் சீமான் ஸ்ட்ராட்டஜிஸ் பண்ணியும் பதினாறு சதவீத வாக்கு எடுத்திருக்கிறாரு. நீங்கள் சொல்லுவீங்க அவர் நிற்கல இவர் நிற்கலன்னு. அதே சூழ்நிலையில் ஹரிநாடாவோட கீழே தானே எடுத்தார், ஒன்றரை சதவீதம் தானே பல கட்சிகள் நிற்காத போதும் சீமான் வந்து இதே விக்கிரவாண்டியில் முன்னாடி எடுத்தார். கௌதமனோட கௌதமன் அரை பர்சன்ட் எடுத்தார், சீமான் ஒன்றரை பர்சன்ட் எடுத்தார். அப்கோர்ஸ் அது ஒரு முதலியார் கேண்டிடேட் போட்டது அவருக்கு ஒரு ப்ளஸ்ஸை கொடுத்தது. ஹரிநாடார் நிற்கும் போது நாடார் கேண்டிடேட் போட்டு ஹரிநாடாரோட சுயேட்சையோட குறவாக தானே எடுத்தார். அப்போ சீமானுக்கு ஓட்டு போடாமல் எவ்வளோ ஆப்ஷன் இருக்குது உங்களுக்கு? ஓட்டு போடாமல் இருக்கலாம். திமுகவுக்கு எழுபத்தி நாலு சதவீதம் ஓட்டு எடுத்த உதயசூரியனுக்கு போடலாம், சுயேட்சைகளுக்கு போடலாம், நோட்டாவுக்கு போடலாம். இந்த நாலு ஆப்ஷனும் மீறி சீமானுக்கு வந்து பதினாறு சதவீதம் ஈரோடு கிழக்கு ஓட்டு அல்ல, ஒட்டுமொத்த தமிழகத்துக்குள்ளேயும் சீமானுக்குள்ள ஓட்டு. அது நான் கமலஹாசன் கமலஹாசன் தினகரன் விஷயத்தில் சொல்லி அடித்து ஜெயித்த மாதிரி கரெக்டாக தரவுகளோட இதையும் சொல்லி அடிக்கிறேன். இருபத்தாறுல சீமான் இருநூற்றி பத்து நாலு விட்டு இதை சாதிப்பார்.
இல்லை அதான் சார், இப்போ நிர்வாகிகள் நிர்வாகிகள் நீக்கமும் இதெல்லாம் கட்சிகள் இந்த தாக்கத்தை ஏற்படுத்தலைன்னு சொல்றீங்களா?
இதில் அது சின்ன சின்ன தாக்கத்தை ஏற்படுத்தலாம். அதெல்லாம் தாண்டி எடப்பாடி கோட்டை விட்டதும் என்டிஏ கோட்டை விட்டதும் சீமானை தூக்கி விட்டுட்டு கமலஹாசன் கோட்டை விட்டதும் தினகரன் கோட்டை விட்டதும் தான் சீமான் எட்டுக்கு வந்தார். இப்போ இன்னைக்கு அவங்க என்ன பொசிஷனில் இருக்காங்கிறது உங்களுக்கு பார்த்தா தெரியும். காரணம், களத்தில் நிற்கிறாரு, மக்களோட நிற்கிறாரு, மக்களை நம்பி நிற்கிறாரு. அது ஈரோடு கிழக்கில் ஸ்டாலின் வர்சஸ் சீமானுங்கிற அந்த வியூகம் வந்து அவரை பெரிய அளவில் தூக்கி நிறுத்தும். எனக்கு எந்த மாற்றமும் இல்லை. அந்த விழுந்த ஓட்டு அவர் திப்பு சுல்தான் எடுத்து சொல்லி எடுத்த ஓட்டு, பழனி பாபா சொல்லி எடுத்த ஓட்டு, தடா ரஹீமா பிரச்சாரம் பண்ண சொல்லி எடுத்த ஓட்டு, காயிதே மில்லத் சாஹிப்பை கண்ணியமிகு காயிதே மில்லத் சாஹிப் பேரை சொல்லி எடுத்த ஓட்டு. அப்போ நீங்கள் பாஜக என்டிஏ நிற்கலனாலும் நான் இதெல்லாம் சொல்லுவேன், இதை ஏற்றுக்கிட்டு ஓட்டு போடுறவன் எனக்கு போடு, மாட்டு இறைச்சி நல்லதுன்னு சொல்லி எடுத்த ஓட்டு, காங்கேயம் காளையை பற்றியும் இல்லை, மாட்டு இறைச்சி நல்லதுன்னு சொல்ல ஓட்டு. நான் அந்த எவ்வளோ ஓட்டுங்க நான் ப்ரெடிக்ட் பண்ணலை, ஏன்னா உங்கள்கிட்ட சொன்ன ஞாபகம் இருக்கா? எனக்கு கான்ட்ராடிக்ஷனாக இருக்குது, இதையும் சொல்கிறாரு அதையும் சொல்கிறாரு, எப்படி ஓட்டு போடுறாங்கன்னு. பட் விழுந்த ஓட்டு அவரை ஏற்றுக்கிட்டு விழுந்த ஓட்டு, பாஜக நிக்கலன்னு விழுந்த ஓட்டு அல்ல, அதிமுக நிக்கலன்னு விழுந்த ஓட்டு அல்ல. அதிமுக நிக்கலனாலும் பரவாயில்ல, பறையர் தேவேந்திர குல வேளாளருக்காக சீமான் தான் பேசுறாருன்னு நினைச்ச அதிமுக உள்ள பறையர் தேவேந்திர குல வேளாளர் போட்ட ஓட்டு அது ஈரோடு கிழக்கில் மட்டுமில்லை, இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியில அந்த சமூகம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சீமான் முன்னாடி போகும். களத்துக்குள்ள வராத எடப்பாடி இந்த பின்னடைவை சந்திப்பார், களத்துக்குள்ள வராத எடப்பாடி இந்த பின்னடைவை சந்திப்பார். கமலஹாசனும் தினகரனும் சந்திச்ச பின்னடைவு எடப்பாடிக்கும் அந்த பின்னடைவு கண்டிப்பாக உண்டு. என்டிஏக்கும் ஈரோடு கிழக்கில் நிற்காதது ஒரு பகுதியில் அவங்களையும் பாதிக்கும்.
இப்போ அதே போல் இன்னொரு பக்கம் சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தொகுதி மறுசீரமைப்பு நடைபெறும், தமிழ்நாட்டுடைய தொகுதிகள்லாம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் திமுக தரப்புல முதல்வரே பேசுறாங்க. அமித்ஷா அவர்கள் அதுக்கு ஒரு கவுண்டர் கொடுத்து பேசுகிற அப்படியெல்லாம் எதுவும் நடக்காதுன்னு இருக்காங்க. இதுல எது உண்மை சார்? என்ன நடக்கும் சார்?
இருபத்தாறில் தான் காஸ்ட் வைஸ் சென்சஸ் எடுக்க, சாரி சென்சஸ் அது காஸ்ட் வைஸோட எடுக்காங்களா காஸ்ட் வைஸ் இல்லாமல் எடுக்கிறாங்களாங்கிறது அப்போ தான் தெரியும். அது தள்ளி போகுமாங்கிறதும் அப்போ தான் புரியும். அதற்கு பிறகு அதன் அடிப்படையில் டீலிமிட்டேஷன் கமிட்டி போடுவாங்க. டீலிமிட்டேஷன் கமிட்டியில் திமுக ரெப்ரசன்டேட்டிவ் இருப்பாங்க. இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கனால கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுக்கு முன்னாடி டீலிமிட்டேஷன் கமிட்டி போட்டால் திமுகவுக்கும் ஒரு பிரதிநிதித்துவம் கிடைக்கும். அதன் அடிப்படையில் தான் அது செய்யப்படும். எது எப்படியோ அலர்ட்டாக இருக்கிறதுல தப்பு இல்லை. தமிழக முதல்வர் அலர்ட்டாக இருந்து தமிழ்நாட்டின் நலனை கேட்கறதுல எல்லா கட்சிகளுமே அது சரிதாங்கிற கருத்தை சொல்கிறாங்க. மக் பப்ளிக் சென்டிமெண்ட்டும் அதுதான், தமிழகத்தோட எம்பிக்களை காப்பாற்றப்படணுங்கிறதும் உண்மைதான். ஆனால் எழுபத்தொன்று ஐம்பத்தொன்று சந்திரசேகர் ஐயர் பண்ண டீலிமிட்டேஷன்லாம் எப்படி நடந்துங்கிறத எல்லாரும் சுய பரி பரிசோதனை பண்ணிக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க, நன்றி.